எம்என் நம்பியார்னதுமே அவருடைய வில்லன் ஆக்டு தான் நமக்கு ஞாபகம் வரும். மீசையை முறுக்கிறதும் கையை பிசைஞ்சுக்கிட்டு வசனம் பேசுகிறதும் நம்மளால் மறக்க முடியாது. எங்கள் வீட்டு பிள்ளை போன்ற படங்களில் அவர் ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பார். ஆனால் நடிகனாக இருந்தாலும் மிக நேர்மையானவர். தான் சம்பாதிக்கும் பணங்களை தேவையில்லாமல் செலவு செய்ய மாட்டார். அதை 5 ரூபா சம்பாதிச்சா 2 ரூபாயை தனக்கு வச்சுட்டு 3 ரூபாயை அம்மாவுக்கு அனுப்பிடுவாராம். அந்த நல்ல குணத்தினாலேயோ என்னவோ அவருக்கு பிறருக்கு உதவும் மனப்பான்மை வந்ததே கிடையாதாம். அந்த மாதிரி பிறருக்கு உதவுறேன்னு எந்த சிக்கல்லையும் சிக்கிக்கிட்டதும் கிடையாதாம். சுத்த சைவராம். ஏன்னா ஐயப்ப மலைக்கு தவறாமல் போய் குருசாமிங்கிற பட்டத்தை தக்க வச்சுக்கிட்டவர். இவர்னால் தமிழ்நாட்டில் ஐயப்ப பக்தர்கள் பெருகுனாங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கூட கலப்படம் கிடையாத உண்மை. இப்படி குருசாமியாக இருக்கிறதுனாலையும் தன் ஆயுசுள்ள மட்டும் சபரிமலை சென்றதுனாலையும் இவர் அசைவத்தை தொட்டதும் கிடையாது. அதே மாதிரி வெளி ஹோட்டல்களில் சாப்பிட்டதும் கிடையாது. தன் மனைவி ருக்மணி கை சமையலையே அதிகம் விரும்பி சாப்பிடுவார். மனைவியை ரொம்ப போற்றி பேசுவார். உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ரொம்ப உற்ற துணை மனைவிதான்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவார். இப்படி ஒரு நேர்மையான நல்ல மனிதராக எந்த கெட்ட பழக்கம், ஈவன் புகைப்பிடிக்கிறதோ ட்ரிங்க்ஸ் போடுறதோ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒரு சுத்தமான ஐயப்ப பக்தராக தன் வாழ்நாள் பூரா நான் வாழ்ந்தாருன்னா அது எவ்வளோ பெரிய அதிசயம். அதுவும் சினிமா உலகம் எவ்வளவோ நம்மளுடைய வீக்னஸை அஸ்திவாரம் போடக்கூடிய இடம். ஆனால் அந்த தொழிலில் இருந்தாலும் எந்த வித கெட்ட பழக்க வழக்கங்களும் இல்லாமல் ஒரு நேர்மையான நல்ல மனிதராக வாழ்ந்தாருங்கிறது சேற்றில் மலர்ந்த செந்தாமரைன்னு நம்ம ஒத்துக்கவே செய்யலாம். நன்றி, வணக்கம்.